இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
இந்த அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் குடிப்பழக்கம் அதிகமாக இருந்திருக்குது. பாடியை வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஹஜ் ஃப்ளைட் ஒன்று ஜெட்டாவுக்கு போயிட்டு இருக்குது. லுஃப்தான்சா ஃப்ளைட் ஒன்று ஜெர்மனிக்கு போயிட்டு இருக்குது. அதுவும் வானத்திலேயே வெடித்து சிதற போகுது. ஃபோன் வந்து அந்த லொக்கேஷன் வந்து மெதுவாக நகர்ந்து லொக்கேஷன் காமிக்குது மேப்பில். அது எங்கே காமிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்லேயே காமிக்குது, நம்ம கால் வைக்கிற இடத்துல காரில். அதுக்கும் கீழே ஒரு ஃபோன் இருக்குது. அந்த ஃபோன் தான் இவங்க தேடிட்டு இருந்த ஃபோன். ஒரு 10-12 படிக்கிற காலத்தில் இருந்து இன்ஜினியரிங் முடிக்கிற வரைக்கும் ஒரு பெண்ணை வந்து ஸ்டெடியாக லவ் பண்ணுறாரு. இவருக்கு வந்து அந்த அம்மாவுடைய நடவடிக்கை மேலே கொஞ்சம் சந்தேகம் ஏற்படுது. அப்படியாக அந்த அம்மா கிட்ட படிக்கிறதுக்காக வரக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட் ஒருத்தர், அவருக்கும் இந்த அம்மாவுக்கும் ஒரு பழக்கம் ஏற்பட்டு அவர் வந்து இந்த காதல் சங்கதிகள் எல்லாம் இந்த அம்மாவுக்கு அனுப்பவும் இந்த அம்மா பதிலெல்லாம் அனுப்பிட்டு இருக்காங்க. அதுவும் இது ரெண்டையுமே இவர் வந்து பார்த்துடுறாரு. பாபா வந்து மனைவிக்கு சொல்கிறது மாதிரியாக தகவலை சொல்லி அந்த அம்மா கிட்ட அந்த வேலைகளை வாங்கிக்கிறது, அதுபோல் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இது சில காலம் நடக்குது. அதுக்கப்புறமேல அதை டிஸ்கண்டினியூ பண்ணிடுறாரு. அதை டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு இந்த மனைவிக்கு வந்து ஜாதகத்தில் எல்லாம் ரொம்ப நம்பிக்கை இருக்குது. ஸோ அதனால் இது என்ன பண்ணுறாங்க, ஆஷா அப்படின்ற பேரால் ஒரு ஜோசி சொல்லக்கூடிய ஒரு லேடி, அந்த அம்மா வந்து கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலாகலாம் இருப்பாங்க, எப்படியெல்லாம் செய்வாங்க. ஸோ அதனால் அது அப்படி ஒரு ஆளே கிடையாது, இவருடைய கற்பனை தான். இவருடைய கற்பனையில் இது மாதிரியெல்லாம் நான் இப்படி இதெல்லாம் செய்வேன், எனக்கு இந்த மாதிரி பவர்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அனுராதாவினுடைய எஃபிக்குள்ளே வந்துடுது. வந்து அது இந்த அம்மாவுக்கு அறிவுரையெல்லாம் வழங்கிக்கிட்டு இருக்குது அந்த ஆஷா அப்படின்ற பேரால். அது நடுவில் வந்து அந்த ஆஷா வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னாக்க, நான் வந்து ஒரு ஐடியா சொல்கிறேன், அந்த ஐடியா படி நீ நடந்தீன்னு சொல்லி சொன்னாக்க நீ வந்து உன் கணவரையும் விட்டுற தேவையில்லை, உன் காதலனையும் விட வேண்டிய தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை சுமூகமான நிலை தானாக உருவாகும், உனக்கு தொல்லை இருக்காது. ஆனால் அதுக்கு வந்து நீ என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த தந்திரிக் முறையில் சில பூஜைகள் செய்ய வேண்டி இருக்குது. அந்த பூஜைகள் செய்கிறதுக்கு நீயும் உன்னுடைய காதலனும் நிர்வாணமாக சேர்ந்திருப்பது மாதிரியாக ஒரு புகைப்படத்தை எடுத்துக்கோ. அந்த புகைப்படத்தை பூஜையில் வச்சுடு. வச்சுட்டு நீ வந்து வயிறு முட்டை குடிச்சிடு. குடிச்சிட்டு அதுக்கப்புறமேல் தான் அந்த மந்திரங்களெல்லாம் சொல்லணும். அப்போ தான் வந்து அது பலிக்கும் அப்படின்னுட்டு இது சொல்லுது இந்த ஆஷா. அதை வந்து இந்த ப்ரொஃபஸர் அம்மா நம்பிக்கிட்டு உடனே போய் அந்த காதலனோட போய் ஒரு ரூம் எடுத்து அந்த ரூமில் வந்து இவங்க ரெண்டு பேரும் நிர்வாணமாக இருக்கிற புகைப்படத்தையும் எடுத்து அந்த புகைப்படத்தை கொண்டு வந்து இந்த பூஜையில் வச்சுக்கிட்டு இது வந்து பயங்கரமாக குடிச்சிட்டு மந்திரங்களெல்லாம் சொல்லி ஜபிச்சு இது மாதிரி தன்னுடைய கோரிக்கையை சொல்லுது. இது இது நிதானம் இல்லாமல் இருக்கிற இந்த சூழ்நிலையில் அந்த புகைப்படத்தை வந்து இந்த கோகுல் மச்சேரி அவர் ஒரு காப்பி அதை எடுத்துக்கிறார். இப்போ தான் எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது இல்லை, அந்த ஃபோட்டோ ஒரு ஃபோட்டோ எடுத்தாலே போகிறோம் இல்லையா?
ம். ம்.
ஸோ அது மாதிரி அதை எடுத்துடுறாரு. அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேல அந்த மனைவி கிட்ட வந்து, நீ வந்து இந்த மாதிரி எதுக்கு பண்ண, நான் பார்த்தேன் அந்த ஃபோட்டோவை, இப்போ நீ ப்ராமிஸ் எல்லாம் பண்ணிவிட்டு இது மாதிரி நீ பண்ணலாமா, நீ முன்ன சும்மா வாய் பேச்சை சொன்னதுனால தான் மறுபடியும் இந்த மாதிரி பண்ணிட்ட, நீ இனிமேல் இந்த மாதிரி செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு எழுதி கொடு, நீயே எழுதி கொடு அப்படின்னு சொல்கிறாரு.
அப்படி இப்படின்னு கேட்குறாரு.
ஸோ அந்த அம்மா அதையும் கேட்டுக்கிட்டு அதே மாதிரியாக எழுதுகிறாங்க.
ம்.
இது மாதிரி நான் அந்த பையனோட பழகினேன், எனக்கும் அவனுக்கும் தொடர்பு இருந்துச்சு, நீங்கள் அதை கண்டுபிடிச்சி என்னை கண்டிச்சிங்க, நான் இனிமேல் அந்த வழிக்கெல்லாம் போக மாட்டேன்னு உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணேன், அப்புறம் அந்த ப்ராமிஸை நானே உடச்சிட்டேன், அதுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு எழுதி கொடுக்குது இவருக்கு.
ம். ம்.
இவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஃபோட்டோவையும் அந்த பொண்ணு எழுதி கொடுத்த அந்த பேப்பரையும் இது ரெண்டையும் எடுத்துகிட்டு போய் அவங்க மாமனார்கிட்ட காட்டுறாரு.
ஓ!
அவங்க மாமனார்கிட்ட காட்டி, இது மாதிரிலாம் பண்ணுது அந்த அனுராதா, ஆனாலையும் நான் உங்கள் முகத்துக்காக தான் அவளோட வாழ்கிறேன் அப்படின்றது மாதிரியாக சொல்கிறாரு. உடனே அவங்க மாமனாருக்கு வந்து, ஐயோ இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை இந்த காலத்தில் வந்து யாருக்கு கிடைக்கும், நான் தான் பெரிய அதிர்ஷ்டசாலி அப்படிங்கிறது மாதிரியாக அவருக்கு வந்து இந்த பையன் மேலே ரொம்ப ஒரு மரியாதை ஏற்படுது.
நினச்சிக்கிறாரு.
ஆனால் இவருக்கு வந்து கோகுல் மச்சேரி பொறுத்த அளவில் முன்ன மாதிரி மனைவியோட ஒட்ட முடியல.
ம்.
அந்த மனசில் வந்து ஒரு குறுகுறுப்பும் ஒரு அருவருப்புமாக இருக்குது.
குற்ற உணர்வாவே இருந்தது.
ஏன்னா இவ்வளோ தூரம் சொல்லியும் கேட்காம நம்ம மன்னிச்சோம், இவ்வளோ பெரிய தவறு பண்ணிட்டா அவ, அதுக்கப்புறம் நம்ம மன்னிச்சோம், அதுக்கு திரும்ப திரும்ப வந்து அதே தான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறா அப்படின்றது மாதிரியாக அவருக்கு ஒரு வெறுப்பு வருது. ஆனாலும் என்ன செய்கிறது, குழந்தை வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது பையன். ஸோ இந்த குடும்பத்தை இப்போ நம்ம உடைக்க வைக்கிறது புத்திசாலித்தனம் கிடையாது அப்படின்னு நினச்சி பல்ல கடிச்சிக்கிட்டு அதை அப்படியே கொண்டு போகிறாரு. இப்படி கொண்டு போயிட்டே இருக்கிறாரு. மாமனார்கிட்ட போய் இந்த விஷயத்தையும் சொல்லியும் விட்டுட்டாரு. ஸோ இப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இவர் இருக்கும்போது இவருக்கு வந்து ஃபேஸ்புக்கில் வந்து இவருடைய அந்த பழைய பள்ளிக்கூடத்தில் காதலிச்சாருங்களே ஒரு பொண்ணை, அந்த பெண்ணு பேர் தெரியும், ஆனால் சொல்ல வேணாம், நம்ம கன்னியான்னு வச்சுக்கலாம்.
ம். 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 ம்.
ஸோ அந்த கன்னியா அப்படின்ற அந்த அந்த பெண்ணு ஃபேஸ்புக்கில் இவருக்கு மீண்டும் ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட்டில் வருது.
ம். ம்.
வந்தவுடனே இவர் மறுபடியும் ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் போடுறாரு, அந்த கன்னியாக்கிட்ட பேசுகிறாரு. அது பேசி அது வந்து இப்போ எனக்கும் கல்யாணம், அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு. அந்த பொண்ணுடைய புருஷன் பேர் தான் சாஜு ஜோஸ் அப்படின்றது.
ம். ம்.
அவரும் ஒரு இன்ஜினியரு, கோழிக்கோட்டை சேர்ந்தவர் அவர். ஸோ இப்போ இந்த பொண்ணு வேலைக்கு போகுது. இதுக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்குது.
ஆனாக்க கல்யாணம் ஆன ஒரு வருஷத்துலேயே எனக்கும் அவருக்கும் பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போவே எனக்கு போதும், இதை டைவர்ஸ் பண்ணிவிட்டு வெளியே வந்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்தது. அப்படி அதுக்கப்புறம் சமாதானம் சொல்லி நான் ஒரு மாதிரியாக அந்த மனுஷனோட இந்த குழந்தைங்களுக்காக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த கன்னியா வந்து சொல்லுது. ஸோ இவருக்கு இதை கேட்ட உடனே மனசு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. ரொம்ப யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு சரி சரி எனக்கும் திருமண வாழ்க்கை திருப்திகரமானதாக இல்லை, அவளுக்கும் திருமண வாழ்க்கை திருப்திகரமானதாக இல்லை, அவளும் டைவர்ஸ் தான் பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறா. ஆக ரெண்டு பேருமே டைவர்ஸ் பண்ணிட்டோம்னா திருப்பி நாங்கள் ரெண்டு பேரும் கூட கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்றாலும் இவருக்கு மனசில் பல விதமான எண்ணங்கள் வந்து இவருக்கு தோணிக்கிட்டே இருக்குது.
ஓ! அந்த ஆப்ஷன்.
ஆனால் இதை வந்து நம்ம ரொம்ப திட்டமிட்டு நல்லா பிளான் பண்ணி இதை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஒரு 5 ஆண்டு திட்டம் மாதிரி போடுறாரு.
ஓகே.
போட்டுட்டு முதல்ல இப்போ இதுக்கு என்ன செய்யணுன்னா அந்த கன்னியா இருக்கிற இடத்துக்கு நம்ம போய் சேரணும் அப்படின்னு ஒரு தீர்மானம் பண்ணிடுறாரு.
ம்.
பண்ணிவிட்டு மனைவி கிட்ட என்ன சொல்கிறாரு, நீ இங்கே டெல்லியில் இருக்கிற வரைக்கும் இந்த தொல்லை தொடரும் உனக்கு, அதனால் டெல்லியை விட்டு நம்ம வெளியேறிடலாம், டெல்லியிலே நம்ம இருக்கக்கூடாது, எனக்கும் ப்ரொமோஷன் வரப்போகுது, ப்ரொமோஷனை ஒட்டி ட்ரான்ஸ்ஃபர்ஸ் எல்லாம் போடுவாங்க, ஸோ அந்த ட்ரான்ஸ்ஃபரில் நாம் வந்து இந்த டெல்லியை விட்டு ரொம்ப தூரத்துக்கு போயிடலாம், பெங்களூரில் ஒரு ஆஃபர் இருக்குது எனக்கு, ஸோ அதனால் பெங்களூருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு மனைவிக்கிட்ட.
ம்.
சொல்லிவிட்டு கம்பெனியில் என்னை வந்து ப்ரொமோஷன் கொடுத்து பெங்களூருக்கு அனுப்புகிறாங்க, நீ வேலையை விட்டுட்டு வந்துடு என் கூட அப்படின்னு சொல்லி சொல்லி ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிட்டு பெங்களூருக்கு வர்றாரு.
ம். ம்.
பெங்களூருக்கு வந்து ஏதோ ஒரு இடத்துல குடியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு ரியல் எஸ்டேட்காரரை பிடிச்சி வீடு வாடகைக்கு கிடைக்கிற இதில் பதிவு பண்ணி இந்த கன்னியா வந்து எந்த இடத்துல குடித்தனம் பண்ணுதோ, எந்த இடத்துல எந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்குதோ அதுக்கு பக்கத்துலேயே வந்து இவருக்கும் வந்து அப்பார்ட்மெண்ட்டு வாடகைக்கு எடுத்து அதுக்கப்புறம் தன் குடியிருக்கிற வீட்டை காலி பண்ணிவிட்டு அந்த வீட்டுக்கு குடித்தனம் வந்துடுறாரு.
ம்.
அந்த வீட்டுக்கு குடித்தனம் வந்துட்டதுக்கு பின்னால் இந்த கன்னியாவுடைய ஹஸ்பண்ட் இருக்கார் சாஜு ஜோஸு, அவர்கிட்ட வந்து ஃப்ரெண்டாகி பழக ஆரம்பித்து அவருக்கும் வந்து ரொம்ப நெருக்கமாக பழகி அந்த குடும்பத்துக்கே ரொம்ப நெருக்கமாக நெருங்கிய நண்பர் மாதிரியாக ஆயிடுறாரு.
ம்.
ஆகிட்டு என்ன செய்கிறாரு, ஞாயிற்றுக்கிழமையானாக்க அந்த கன்னியாவை வந்து சர்ச்சுக்கு ப்ரேயர்ஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறது, திருப்பி கொண்டு வந்து விடுறது, அந்த மாதிரிலாம் ரொம்ப பழகிறாரு. பழகிட்டு இந்த மாதிரி உன்னுடைய குழந்தைங்க ரெண்டு பேரும் வந்து ஸ்கூல்லேருந்து வந்த பின்னால் நீயும் வீட்டில் இருக்கிறதில்ல, உங்கள் கணவரும் இருக்கிறதில்ல, அதனால் அந்த குழந்தைங்க போகிறதுக்கு இடம் இல்லாமல் வெளியில் உட்காந்துட்டு இருக்குதுங்க. ஸோ நீ வந்து வீட்டு சாவி என்கிட்ட கொடுத்தீன்னாக்க நான் வந்து கதவை திறந்து அந்த குழந்தைங்கள வீட்டுக்குள்ளே அனுப்பி விடுவேன். ஏதோ ஒரு பொருள் விட்டுட்டு போயிட்டாங்க, மறந்துட்டு போயிட்டாங்கன்னா கூட தகவல் சொன்னீங்கன்னா நான் வந்து அதை எடுத்து கூட கொடுப்பேன். அதனால் ஒரு டூப்ளிகேட் சாவி என்கிட்ட கொடுத்து வை அப்படின்னு கேட்குறாரு.
ம்.
அதே மாதிரி அந்த அம்மா ஒரு டூப்ளிகேட் சாவி கொடுத்து வைக்கிறாங்க. இப்போ அந்த டூப்ளிகேட் சாவி கொடுத்ததன் மூலமாகத்தான் இவர் என்ன செய்கிறாரு, இந்த பொருள்கள் எல்லாம் கொண்டு போய் அங்கே வைக்கிறார்.
இந்த பிரச்சாரம் பண்ற அந்த சீட்டுலேருந்து எல்லாத்தையுமே.
அந்த முகமூடி, அந்த குத்துவாள் அதெல்லாத்தையும் கொண்டு போய் வைக்கிறாரு. அதோடு மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் தேடி இந்த சாஜு ஜோஸினுடைய ஒரு ஃபோட்டோ, அவர் மகளோடு இருக்கிற ஃபோட்டோ ஒன்று, அவருடைய பாஸ்போர்ட்டினுடைய காப்பி ஒன்று.
ம்.
ஸோ இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தான் போய் அதை கொடுத்து அந்த அந்த அத்தாட்சியின் பேரில் தான் அவர் பேரால், சாஜு ஜோஸ் பேரால் ஒரு சிம் கார்டு எடுக்கிறாரு.
ம்.
அதே மாதிரி தான் ஸ்மார்ட் ஃபோன் ஒன்றையும் அவர் பேராலேயே தான் வாங்குறாரு. எதுக்குன்னா அதை யூஸ் பண்ணி அதன் மூலமாக அவருக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்து அவரை வந்து சீன்லேருந்து வெளியேற்றிடணும் அப்படின்றது அவருடைய திட்டம்.
ம்.
இது தன்னுடைய மனைவியை டைவர்ஸ் பண்ணிடணும் அப்படின்றது அவருடைய திட்டம். ஆனால் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த 27/6 அன்னைக்கு அன்று இரவு அவருடைய மனைவி வந்து இவர் நடுவில் என்ன பண்ணிடுறாரு, குடிக்கிறதை நிறுத்திடுறாரு.
ஓ!
டாக்டர் சொல்லியிருக்கிறாரு, அதனால் நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய திட்டத்தினுடைய ஒரு பார்ட் அது, குடிக்கிறத சுத்தமாக நிறுத்திடுறாரு. இவர் எவ்வளோக்கு எவ்வளோ நிறுத்தினாரோ அது எல்லாத்துக்கும் சேர்த்தி வச்சு அவருடைய மனைவி தான் இப்போ குடிக்கிறாங்க, அனுராதா. அது வந்து அந்த குடிக்கிறதுல அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு ஈடுபாடு வந்துடுது, அதிகமாக குடிக்கிறாங்க.
ம்.
ஸோ அதே மாதிரியாக தான் அந்த 27ஆம் தேதி நைட்டும் வந்து அதிகமாக குடிக்கிறாங்க.
ம்.
அவங்க ரொம்ப டிஸ்டர்ப்டாக வேறு இருக்கிறாங்க. எதனாலன்னு கேட்டால், இவர் என்ன சொன்னார், எங்கள் ஆஃபீஸில் எனக்கு ப்ரொமோஷன் வந்துருச்சு, பெங்களூருக்கு எனக்கு போஸ்டிங் போடுறேன்றாங்க அப்படின்னு இவர் சொன்னார்.
ம்.
ஆனால் அன்றைக்கி வந்து இந்த அம்மா பழைய ஃபைல்ஸ் எல்லாம் தேடிட்டு இருக்கும் பொழுது அதில் என்ன கிடைக்குதுன்னா, இவர் வந்து இவருடைய அதிகாரிகளுக்கெல்லாம் ஒரு விண்ணப்ப கடிதம் எழுதுகிறாரு. அதன் மூலமாக என்ன சொல்கிறாருனாக்கா, என்னை வந்து பெங்களூருக்கு மாற்றி விடுங்க, நான் பெங்களூருக்கு என்னென்ன காரணங்களால் பெங்களூருக்கு போக விரும்புகிறேன், அதனால் எனக்கு பெங்களூர் போகணும், எனக்கு என்னென்ன காரணங்களால் டெல்லியில் கண்டினியூ பண்ணுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்றலாம் இவர் வந்து இவருடைய மேலதிகாரிகளுக்கு லெட்டர் எழுதி இவரே தான் பெங்களூருக்கு ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிருக்கிறாரு.
ம். ம்.
அந்த பேப்பர் வந்து அந்த அம்மா கண்ணில் பட்டுடுது.
ஓகே.
இது எப்படி ஆஃபீஸில் வந்து ப்ரமோஷன் மேலே எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்மக்கிட்ட சொன்னார். கடைசியில் பார்த்தா இவரே தானே கேட்டு வாங்கியிருக்கிறாரு, எதுக்கு இப்படி பண்ணார்?
ம்.
ஏன்னா அந்த அம்மாவுக்கு டெல்லி தான் வசதி, ஏன்னா அவங்க அம்மா வீடு பக்கமாக இருக்குது.
ம். ம்.
அங்கே டெல்லியில் அந்த அம்மா ஏற்கனவே வேலையில் வேறு இருந்திருக்காங்க. இப்போ அந்த வேலையை விட்டுட்டு வந்ததுனால இவங்களுக்கு வந்து பணம் நஷ்டம் கொஞ்சம். அதுக்கப்புறமேலு டெல்லியில் வந்து இவங்களுக்கு அலவன்சஸ் எல்லாம் அதிகம், யார் கணவருக்குமே கூட அலவன்சஸ் எல்லாம் அதிகம். இப்போ இங்கே வந்த பின்னால் அது வந்து குறையுது.
ம்.
கிட்டத்தட்ட அவர் கோகுல் மச்சேரியுடைய சம்பளத்திலேயே ஒரு 20,000 ரூபாய் குறைச்சலாக தான் கிடைக்குதுங்க.
ஓகே.
ஸோ என்ன இது ப்ரொமோஷனு, வாங்கிட்டு இருந்த சம்பளத்தை விட குறைச்சலாக சம்பளம் வாங்குறது. இப்போ எனக்கும் வேலை போச்சு, இவ்வளோ கஷ்டப்பட்டு என்னத்துக்காக இங்கே பெங்களூருக்கு வரணும்?
அப்படின்னுட்டு அந்த அம்மாவுக்கு ஒரு கேள்வி வருது. அதை வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க. கேட்டு நம்ம திருப்பி டெல்லிக்கு போயாகணும், நீங்கள் போய் பழைய வேலையிலே இருங்க, அந்த அந்த சம்பளமே போதும் நமக்கு, நான் அது சௌகரியமாக இருக்கும் நமக்கு, அதனால் அந்த அங்கேயே போயிடலாம், போனால் நானும் ஒரு வேலைக்கு போவேன் அப்படின்னு இப்படியே ரெண்டு பேரும் பேசி பேசி அது சண்டையாக வந்து சண்டை ரொம்ப பெருசாகி சண்டையில் வந்து ஒரு பாயிண்டில் வந்து இந்த அம்மா என்ன சொல்லிடுது, நீங்கள் இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா டெல்லிக்கு நம்ம ரெண்டு பேருமா போகலாம், நீங்கள் வராவிட்டாலையும் பரவாயில்ல, நான் மட்டும் டெல்லிக்கு போகிறேன். டெல்லிக்கு போய் அங்கே எப்படி இருந்தாலும் எனக்கு அந்த பையன் இருக்கான், அந்த காதலன் இருக்கான், அவனோட குடுத்தனம் போடுறேன் நான், நீ வந்தால் உன்னோட குடும்பம் பண்ணுறேன், நீ வரலேனாக்கா நான் போய் அவனோட குடும்பம் பண்ணுறேன் அப்படின்னு அவன் சொல்கிற பாருங்க. அது சொன்ன உடனே இவருக்கு ரொம்ப ஆத்திரம் தாங்க முடியாமல் என்ன பண்ணிடுறாரு, பக்கத்தில் வந்து ஒரு உலோகத்தாலான இது கணபதி படம் ஒன்று இருக்குது, ஒரு சிலை ஒன்று இருக்குது. அந்த சிலையை தூக்கி இந்த அம்மா தலையில் அடிக்கிறார். அது வந்து ரெண்டு இடத்துல பட்டு அந்த இதில் ரத்தம் பெருக ஆரம்பிச்சிடுது. இந்த ரத்தம் பெருகினோடனே இந்த அம்மா கத்துது பாருங்கள். இந்த சத்தத்தை கேட்டு குழந்தை முழிச்சிக்குது. குழந்தை முழிச்சிக்கிட்டு அது வேறு அழுகுது. உடனே இவர் இந்த அம்மாவை இப்படியே விட்டுட்டு அந்த குழந்தைய போய் சமாதானம் பண்ணி அதை தூங்க வச்சுட்டு திருப்பி வந்து பார்க்குறாரு. இது அப்படியே ரத்தம் பெருகி உயிர் துடிச்சிட்டு இருக்குது இது. உடனே மறுபடியும் அந்த சிலையவே எடுத்து இன்னொரு தடவை போடுறாரு தலையில், இன்னொரு இடத்துல போடுறாரு. அது போட்ட உடனே அதுதான் பெரிய அடியாக பட்டு அது ரத்தம் பெருகி அப்படி தான் வந்து அது உயிர் போகுது. அதுக்கு அது உயிர் பிரிஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சதுக்கு பின்னால் தான் இவர் வந்து சொந்தக்காரங்களுக்கு சொல்கிறாரு, ஸ்டேஷனுக்கு சொல்கிறாரு. யாரும் வந்து நம்புறதில்லை, இவர் இது இப்படி செஞ்சிருப்பாருன்னுட்டு யாருக்கும் தோணலை. ஸோ அதுக்கப்புறம் மேலே அந்த கேஸில் தான் எதுவுமே இல்லைன்னு இவருக்கு எந்த அபாயமும் நேர்றதில்லை. இவர் அப்படியே விட்டுறாங்க. மடிவாலா போலீஸ் ஸ்டேஷனில் கேஸை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. உடனே இவருக்கு வந்து தன்னுடைய புத்திசாலித்தனத்தில் ஒரு பெரிய நம்பிக்கை வருது. அதாவது காவல்துறையினாலேயே கண்டுபிடிக்க முடியாத, சொந்த மாமனாரே வந்து சந்தேகப்படாத படிக்கு ஒரு கொலையை செஞ்சு முடிச்சிருக்கிறோம் நம்ம.
நம்ப வச்சு.
இப்போ அந்த மனைவி வந்து சீன்லேருந்து வெளியேற்றியாச்சு. இப்போ அடுத்தபடியாக இவர் கன்யாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தடையாக இருக்கிறது யார் அப்படின்னா கன்யாவுடைய கணவர் தான், அந்த சாஜு ஜோஸ். ஸோ இந்த சாஜு ஜோஸை எப்படியாகிலும் நம்ம அந்த சீன்லேருந்து அகற்றணும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு தான் யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு தான் இந்த இதை வாங்கி, சிம் கார்டை வாங்கி, ஃபோனை வாங்கி, அந்த ஃபோனை யூஸ் பண்ணி இவர் வந்து டெல்லி ஏர்போர்ட்டுக்கு தகவல் சொல்கிறாரு, கெம்பேகவுடா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு தகவல் சொல்கிறாரு. ஸோ அவங்க வந்து பார்க்குறாங்க, எல்லாமே வந்து சாஜு ஜோஸ் பேரால் தான் இருக்குது. ஆனால் சாஜு ஜோஸுக்கு சுத்தமாக எதுவுமே தெரியல, இவர் இவ்வளோ பிளான் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு. ஸோ நான் அப்புறம் இவரே சொல்கிறாரு, இது ரெண்டும் மிஸ் ஆச்சுன்னா கூட மூணாவதாக என்ன காரியம் பண்ணுறாருன்னு கேட்டிங்கனாக்கா, ஏர்டெல் சீஃப் இருக்கிறாருங்களே, அந்த பாரதி மிட்டல் அப்படின்றவர், அவருக்கு ஒரு ஃபோனை போடுறாரு.
ம்.
யார்? இந்த கோகுல் மச்சேரி ஒரு ஃபோனை போட்டு, யார் இந்த ஜோஸுடைய ஃபோன்லேருந்து ஒரு ஃபோனை போட்டு என்ன சொல்கிறாருனாக்கா, நீங்கள் வந்து உடனடியாக நாங்கள் ஐஎஸ்லேருந்து பேசுகிறோம், எங்களுக்கு வந்து ஃபண்ட் ரேசிங் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம், எங்களுக்கு நீங்கள் ஒரு 10 கோடி ரூபா ஃபண்டு கொடுக்கணும், நீங்கள் அப்படி நீங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொன்னாக்க நாங்கள் என்னென்னது செஞ்சு உங்களுக்கு கெடுதல் ஏற்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிரட்டல்.
ம். ம்.
அந்த இது அவர் வந்து இவர் ஃபோன் பண்ணும்பொழுது பாரதி மிட்டல் ஃபோன் எடுக்கலை. அவர் ஃபோன் எடுக்கலைன்ன உடனே இவர் வாட்ஸ்அப் மெசேஜாக போடுறாரு.
ம்.
இந்த செய்தியை வாட்ஸ்அப் மெசேஜை போடுறாரு. அந்த வாட்ஸ்அப் மெசேஜை வச்சு அவர் மிட்டல் வந்து போலீஸுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. உடனே அங்கேயும் இதே ப்ராசஸ் தான். எந்த ஃபோன்லேருந்து வந்துச்சு இந்த செய்தி என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சி பார்த்தா திருப்பி மறுபடியும் சாஜு ஜோஸ் அப்படின்றவர் தான் இதெல்லாம் பண்ணுறாரு அப்படின்னுட்டு அவர்கிட்ட தான் வந்து சேருது. ஸோ இதெல்லாம் வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு இப்போ வந்து இந்த இவர் கோகுல் மச்சேரி இருக்கார். அந்த கோகுல் மச்சேரி மேலே ஒரு கொலை குற்றமான கேஸ் ஒன்று இருக்குது. யார்? மனைவி.
மனைவியை கொலை பண்ண.
அதுக்கு வந்து 302ல் வந்து Madiwala police station, Bengaluru police ஸ்டேஷனில் அவங்க வந்து ஒரு கேஸு ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு ரொம்ப ஒரு ஃபேமஸான மெகரிக் அப்படின்றவர் தான் கமிஷனராக இருக்கிறாரு. ரொம்ப இது ஒரு பரபரப்பான வழக்காக இருக்குது. அதனால் பத்திரிகையாளர்கள்லாம் அவ்வளோ பேரும் வந்துடுறாங்க. வந்துட்டு மெகரிக் தான் வந்து பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியின் போது அவர் சொல்கிறாரு, இப்போ என்னாச்சுன்னு கேட்டிங்கனாக்கா, இவர் வந்து கோகுல் மச்சேரி செஞ்ச காரியத்தினால அவருக்கு இந்த 302லேயே வந்து தண்டனை கிடைச்சாலேயே அவர் வாழ்நாள் முழுதும் ஜெயிலில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அது போக இப்போ இவர் வந்து இந்த விமான நிலைய விவகாரங்கள் எல்லாம் தலையிட்டதுனால அதுக்கு தனியாக ஒரு சட்டம் இருக்குது. சிவில் ஏவியேஷன் பாதுகாப்பு சட்டம் ஒன்று 1982 வந்தது, ஸ்வாஸ்கான்னு சொல்லுவாங்க அதை. ஸோ அந்த சட்டத்தின்படி இவருக்கு வந்து உறுதியாக வாழ்நாள் முழுக்க ஜெயில் அப்படின்றது உறுதியான விஷயமாக இருக்குது. அதுக்கப்புறமேல இவர் செஞ்சுருக்க காரியம் அந்த பாரதி மீட்டரில் போய் மிரட்டினது, ஸோ அந்த காரியம். ஸோ இது மாதிரி இதெல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு 3 வாழ்நாள் தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளி உலகத்தையே பார்க்கவே முடியாது அப்படின்ற, இந்த கன்னியாவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றது, கன்னியாவோட குடும்பம் பண்ணணும் அப்படின்ற ஒரு காரியத்துக்காக 5 ஆண்டுகள் காத்திருந்து இவ்வளோ திட்டங்கள் போட்டு இவ்வளவு ஏற்பாடுகளை செஞ்சு எல்லாத்தையும் பண்ண ஒரு மனிதனுக்கு கடைசியில் கிடைச்சது என்ன அப்படின்னு சொல்லி 3 ஆயுள் தண்டனை தான்.
3 ஆயுள் தண்டனை.
இப்போ வந்து பெங்களூரில் ஜெயிலில் சிறையில் இருக்கிறார் அவர். இதுதான் இந்த சூழ்நிலையில் அந்த தகவல் தெரிஞ்சு அந்த இவர் கோகுல் மச்சேரியினுடைய அப்பா கோபகுமார் அவர் வந்து வர்றாரு பெங்களூருக்கு. அது பெங்களூருக்கு வந்த உடனே இந்த காவல்துறையினர் அவங்க இவங்கெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க, எல்லாம் பார்க்குறாரு. பார்த்துட்டு இவர் போய் காவல்துறையினர்கிட்ட சொல்கிறாரு, என்ன விஷயங்க, எதுக்கு என் பையனை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? அவன் வந்து ரொம்ப நல்ல பையங்க, தப்பெல்லாம் பண்ண மாட்டான், நல்லா படிப்பான், நல்ல வேலையில் இருக்கிறான், எங்களுக்கு உதவிகரமாக இருக்கிறான், அவன் ஒரு தவறும் செஞ்சுருக்க மாட்டான், அவனை விட்டுருங்க அப்படிங்கிறாரு. என் மேலே கொஞ்சம் பரிதாபப்படுங்க. ஏன்னு கேட்டால் என்னுடைய மனைவிக்கு வந்து கேன்சர் வியாதியாக வந்திருக்குது, இப்போ இந்த பேர குழந்தை 2 வயசு குழந்தையாக இருக்குது, அந்த அம்மா வேறு இறந்து போயிட்டாங்க, மருமக இறந்து போச்சு. இந்த சூழ்நிலையில் நான் எப்படி இதெல்லாத்தையும் பார்க்க முடியும், அவனையும் நீங்கள் இங்கே வச்சுக்கிட்டீங்கனாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
ஆனா சட்டம்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஏன் அதான், ஏன்னா அவருக்கு அவருடைய சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது.
ம்.
அவர் வந்து மகனை புரிஞ்சுக்கிட்டது அப்படி தான் இருக்குது. உலகமே அப்படி தான் புரிஞ்சு வச்சுருந்துச்சு கோகுல் மச்சேரியை.
ம்.
எல்லாரும் அவருடைய மாமனார் உள்பட எல்லாரும் அப்படி தான் நினச்சிருந்தாங்க. ஆனால் இந்த ஒரு
சம்பவம்.
எண்ணம் அவர் மனசில் இருந்தது, அது வந்து இவ்வளோ பெரிய துன்பத்தை கொடுத்துருச்சு. இவர் கன்னியாவை கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு இவர் தான் நினைக்கிறாரே தவிர, அந்த கன்னியாவை பொறுத்த அளவில் புருஷனோட சண்டை, கல்யாணம் ஒரு வருஷம்தாங்க, அந்த ஒரு வருஷம் முடிஞ்சதுமே டைவர்ஸ் கொடுத்துட்டு போயிடலான்ற அளவுக்கு எனக்கு ஆயிடுச்சு அப்படின்னெல்லாம் சொல்கிறாளே தவிர அவரோட தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறார். ஏன்னு கேட்டால் அந்த ஜோஸ் அப்படின்ற மனிதர் வந்து மிகவும் நல்ல ஒரு மனிதர்.
ம்.
அவர் வந்து இந்த அம்மாவுக்கு வந்து அந்த மாதிரி எண்ணமெல்லாம் நீ வச்சிக்க கூடாது அப்படின்றது மாதிரியாக சொல்லி பிரிந்து செல்வது அப்படின்றதே கிடையாது. நாம் இணைந்து வாழ்வது தான். பிரச்சனை இருந்துச்சுன்னா சொல்லு, நம்ம அதை இப்படி இப்படி சார்ட் அவுட் பண்ணிக்கலாம், அதுக்குன்னு உடனே தீவிரமாக இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்கக்கூடாது நீ அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி மெதுவாக அந்த பெண் மனசில் வந்து பிரிஞ்சு போகிறதுன்றது ஒரு சொல்யூஷன் கிடையாது அப்படின்றது மாதிரியான ஒரு எண்ணத்தை அந்த ஜோஸ் ஏற்படுத்திடுறாரு.
மனச மாத்திட்டாரு.
ஸோ அது மாதிரி தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது தெரியாமல் இவர் வந்து அந்த ஒரு நாள் ஒரு வார்த்தை அன்றைக்கி சண்டை கண்டா ஏதாவது இருந்திருக்கும், அது சொல்ல அவ அதை மனசில் வச்சுக்கிட்டு இவர் வந்து இவ்வளோ செஞ்சு தன்னுடைய மொத்த வாழ்க்கையுமே வந்து கூஃப் ஆஃப் பண்ணிட்டார். இவர் இந்த மாதிரி பண்ணிட்டார். இப்போ வந்து இந்த அம்மா இருக்காங்களே, இந்த கன்யா, அவங்க என்ன சொல்கிறாங்க, என் மேல் கொண்ட அன்பினால் என்னோட வாழணுன்ற ஒரு எண்ணத்தினால தான் வந்து கோகுல் வந்து இவ்வளோ வேலையும் செஞ்சிட்டான். அந்த அளவுக்கு என் மேலே அன்பு செலுத்தின ஒருத்தனை அவனுடைய குழந்தைய தெருவில் விட முடியாது நான்.
ஓ!
அதனால் அந்த குழந்தைய எனக்கு 2 பெண்கள் இருக்குது, அந்த பெண் குழந்தைங்களோட சேர்த்து இவன் ஆம்பளை பிள்ளை, இந்த பிள்ளைய ஒன்று வச்சுக்கிட்டு நான் என் குடும்பத்தோடையும் சேர்த்து நானே வளர்த்துக்கிறேன் நான் அப்படின்னு இது சொல்லுது. என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, இதுக்கு வந்து உங்கள் வீட்டுக்காரர் ஒத்துக்குவாரா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் ரொம்ப நல்லவருங்க, அவர் புரிஞ்சுக்குவார், அவர் கட்டாயம் ஒத்துக்குவார், அவர் மாட்டேன்னே சொல்ல மாட்டார் அப்படின்னு இவன் சொல்கிறான். அதோடு இப்படியாக இந்த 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 ஒரு இப்படி ஒரு மனிதர், இப்படி ஒரு மனைவி, இந்த மாதிரியான ஒரு கோகுல் மஞ்சேரின்ற ஒருத்தன், அநியாயமாக இறந்து போன அனுராதா, ஸோ இவங்களுடைய வாழ்க்கையிலெல்லாம் இருந்து நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குதுன்னு எனக்கு தோணுச்சு. அதனால் இதை சொல்லலாம்னு நினச்சோம்.
என்னதான் படிச்சிருந்தாலும் ஒரு சின்ன சின்ன ஆசை இவ்வளோ பெரிய விளைவை கொடுக்குங்கிறது அவருக்கும் தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன்.
அதான் பிறன்மனை நோக்கா பேராண்மை அப்படின்னு வள்ளுவர் சொன்னாருங்களே, அது ஒன்று.
இதே மாதிரி சொல்லியிருக்காருன்னு
அப்புறம் ரெண்டாவது, இந்த அனுராதா இறந்ததுனால காவல்துறையினர்கிட்ட மாட்டிக்கல அப்படின்றதே வந்து இந்த கோகுல் மஞ்சேரிக்கு மிச்சம் இவ்வளோ காரியங்களை செய்கிறதுக்கான அந்த மாதிரி செய்ய வந்துருச்சு.
ஒரு தப்பு பல தப்பு செய்ய வச்சிருச்சு,
இது வந்து மறுபடியும் திருக்குறளுக்கு தான் போகணும். நுனிக்கொம்பர் ஏறினார் அஃதிருந்து ஊக்கின் உயிர்க்கு இறுதியாகிவிடும்னார் வள்ளுவர். நீ ஏன் உச்சி கிளையில் ஏறி நிற்கிற, ஒரு பற்றி கொலை பண்ணிட்ட, அதுலேயே நீ சிக்கிக்கல அப்படின்னு சொன்னால் அதோடு விட்டுருந்தேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே போயிடுச்சு அது. ஆனால் அதோடு நிற்கலை, அதோடு நிற்காம அதுக்கு மேலேயும் இந்த ஏர்போர்ட்டுக்கு ஃபோனு, அந்த ஏர்போர்ட்டுக்கு ஃபோனு, அப்புறம் பாரதி மெட்டலுக்கு ஒரு மிரட்டல், இது இவ்வளோ காரியத்தையும்
செஞ்சு வச்சுட்டாரு.
இவ்வளோ காரியத்தையும் செஞ்சு வைக்கிறாரு. எப்படி இருந்தாலையும் ஒரு குற்றம் அப்படின்றது செஞ்சால், அதுவும் கொலை அப்படின்ற அளவில் செஞ்சால் அதுக்கான பின்விளைவுகளை கட்டாயம் ஒருத்தர் சந்தித்தே ஆக வேண்டும் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணமான வழக்கு.
கண்டிப்பாக இதே மாதிரி இன்னொரு வழக்கோட சந்திக்கிறேன். நன்றி.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.